ஆயுத பூஜை அப்படின்னு விமர்சையாக வந்து கொண்டாடக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்குது. நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் வந்து பூஜை செஞ்சு மரியாதை செய்கிறது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையான ஒரு விஷயம். ஆயுத பூஜை அப்படிங்கிற அந்த பேரை கேட்ட உடனே ஆயுதங்கள் அப்படிங்கிறது டக்குன்னு மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. பண்டைய தமிழர்கள் பயன்படுத்தின ஆயுதங்கள்லாம் என்னென்ன, அதோடைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத ஒரு வாட்டி பார்த்தா என்ன அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிது. அதுதான் இனி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். பண்டைய தமிழர்கள் பயன்படுத்தின ஆயுதங்கள் என்னென்ன வாங்க பார்த்துடலாம். கமான். ஆயுதம் அப்படிங்கிறது ஒரு வடமொழி சொல், அது தமிழ் சொல்லே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆயுதம் அப்படிங்கிறது தான் அதுக்கப்புறமா ஆயுதம்னு மாறிடுச்சு. அது உண்மையிலேயே ஒரு நல்ல தமிழ் சொல் தான். நாம் நம்மளுடைய வெப்பன்ஸை அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு கருத்துங்கிறதும் இருக்குது. ஆனால் பொதுவாக தமிழில் இந்த ஆயுதங்கள் வெப்பன்ஸுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தோன்னா படை. படைனா சோல்ஜர்ஸ் தானே, படை வீரர்கள்னு சொல்லுவாங்களே அப்படின்னு தோணும்ல. கரெக்ட். படை வீரர்கள், படையை பயன்படுத்தக்கூடிய வீரர்கள் அப்படிங்கிற அர்த்தம் தான் அந்த படை வீரர்கள்ங்கிற பேருக்கு வருது. படை அப்படிங்கிறது வெப்பன்ஸை குறிக்கக்கூடிய ஒரு சொல். பொதுவாக தமிழர்கள் அவங்களுடைய படைப்பிரிவுகளை வந்து கரிப்படை, பரிப்படை, தேர்ப்படை, காலார்படைன்னு 4 படைப்பிரிவுகளாக பிரிச்சிருந்தாங்க. கரிப்படை அப்படின்னா யானைகளுடைய படை, பரிப்படை அப்படின்னா குதிரைகளுடைய படை, தேர்ப்படை அப்படின்னா தேர்கள் நிறைந்த படை, அதுக்கப்புறமா காலார்படை, அதாவது களத்தில் நேரடியாக இறங்கி சண்டைப்படக்கூடிய வீரர்கள் நிறைந்த படை. இந்த 4 படைப்பிரிவுகள்லையும் பல ஆயுதங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஆயுதங்களுடைய லிஸ்டெல்லாம் நாம் எடுத்து பார்த்தோம்னா அது ரொம்ப பெருசாக போய்கிட்டே இருக்கும். சங்க பாடல்கள் நிறைந்த அந்த தொகுப்புல இருந்து நமக்கு நிறைய ஆயுதங்களுக்கான குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஈர்வாள், உடைவாள், கதிரருவாள், கதை, கல்லிடு கூடை, கணையம், கழுகு பொறி, கவசம், கழுமுள், குந்தம்னு இப்படி ஏகப்பட்ட ஆயுதங்களுடைய பெயர்கள் நமக்கு கிடைக்குது. இப்படி போயிட்டே இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களுடைய பட்டியலில் சொல்ல இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, எந்தெந்த ஆயுதங்களை தான் இந்த பேரில் வந்து அவங்க சொன்னாங்க, இன்னைக்கும் அந்த ஆயுதங்களுடைய விஷுவல் நமக்கு இருக்கா, பயன்படுத்திக்கிட்டு இருக்கோமா இப்படிங்கிற பல கேள்வி வரும் இல்லையா? அதை ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். தமிழர்கள் பயன்படுத்தின இந்த வெப்பன்ஸை 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று கைவிடு படை, இன்னொன்று கைவிடா படை. இந்த 2 பிரிவுகளும் இன்னும் ஃபர்தராக வந்து கேட்டகரைஸாக பிரியுது. அதாவது இந்த கைவிடுபடையில் தடுபடை, எரிபடை அப்படிங்கிறது வரும். அதே சமயத்தில் கைவிடாபடையில் குத்துப்படை, வெட்டுப்படை, அடுபடை அப்படிங்கிறதெல்லாம் வரும். இவ்வளோ கேட்டகரிஸ் இருக்கா, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த கைவிடுபடை அப்படிங்கிறது என்னன்னா நம்ம கையிலிருந்து விடுபடக்கூடிய ஆயுதங்கள். அதாவது தற்காப்புக்காக நம்ம அந்த கையிலிருந்து நம்ம வந்து தூக்கி வீசெறியலாம், இல்லை அந்த ஆயுதமே தூக்கி வீசெறியக்கூடிய ஆயுதமாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கையிலே இருக்க வேண்டிய ஆயுதங்கள் அப்படிங்கிறது வரும். அந்த ஆயுதங்கள் வந்து நம்ம கையிலேருந்து போயிருச்சுன்னா நம்ம உயிருக்கே உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து கைவிடாபடை அப்படிங்கிறது பேர். இப்போ கை விடுபடையில் இருக்கக்கூடிய சப் கேட்டகரிஸை பார்க்கறதுக்கு முன்னாடி கை விடாபடையில் இருக்கக்கூடிய சப் கேட்டகரிஸை பார்த்துடலாம். குத்துப்படை அப்படிங்கிறது என்னன்னா குத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், இந்த வேல் மாதிரியான ஆயுதங்கள். அதுவே வெட்டுப்படை அப்படின்னா வெட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், அதாவது வாள், கோடரி மாதிரியான ஆயுதங்கள் வெட்டுறதுக்கு பயன்படுத்தப்படுது இல்லையா, அதனால அதுக்கு வெட்டுப்படை. அதே சமயத்தில் அடுபடை அப்படிங்கிறது என்னன்னா அடிக்கிறதுக்கு, இந்த சுத்தி, கதாயுதம் மாதிரியான அடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் வந்து அடுபடை. இதெல்லாம் இந்த கைவிடா படை கீழே வருது. சரி, இந்த கைவிடுபடை கேட்டகரியில் இருக்கக்கூடிய சப் கேட்டகரிலாம் என்னது? ஒன்று தடுபடை, அதாவது தடுக்கிறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஆயுதங்கள். கேடயம், அந்த கேடயமே ஒவ்வொரு மெட்டீரியலில் செய்யப்பட்டிருக்கும் இல்லையா, மரத்தால் செய்யப்பட்ட கேடயத்துக்கு மாவாட்டணம் அப்படிங்கிறது பேர். அதே மாதிரி எக்கு, இரும்பால் செய்யப்பட்டதுக்கு எக்கம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த தடுபடை கீழே வரும். அடுத்தது எரிபடை அப்படிங்கிறது எரியக்கூடிய வெப்பன்ஸ், அதாவது இந்த அம்பு, குட்டியாக இருக்கக்கூடிய வாள், எரிவாள்னு சொல்லுவாங்க, டேகர்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தூக்கி வீசி எரியலாம் எதிராளியை பார்த்து. அந்த மாதிரி வீசி எரியக்கூடிய ஆயுதங்கள் வந்து இந்த எரிபடை கீழே வரும். ஸோ அது கையை விட்டு வெளியில் போகுது, அதனால அது கைவிடுபடை, அவ்வளவுதான். இப்படி கேட்டகரிஸ்டாக பிரித்து தமிழர்கள் பயன்படுத்தின ஆயுதங்களுடைய ஒரு சில ஆயுதங்களை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். தமிழர்கள் பயன்படுத்தின ஆயுதங்களில் மிக மிக தொன்மையான, ரொம்பவும் பயன்படுத்தின ஒரு ஆயுதம் எது, ரொம்பவும் மதித்த ஒரு ஆயுதம் எதுனா வேல். கற்கால கருவிகளை நம்ம பயன்படுத்தினதுல இருந்து நேரடியாக அதுக்கப்புறமா நம்ம ஒரு வெப்பனை உருவாக்கும் போது முதல்ல உருவாக்குனது இந்த வேல் தான். வேல் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தொன்மையான ஒரு ஆயுதம். அதனால தான் இன்னைக்கும் அதை வழிபடக்கூடிய ஒரு இடத்துல நம்ம வச்சிருக்கோம். தமிழர்களின் ஒப்பற்ற கடவுளாக விரும்பி வணங்கப்படக்கூடிய முருகனுடைய ஆயுதம் எதுனா வேல் தான். இன்னும் பல இடங்கள்ல வந்து இன்னைக்கும் கூட வேல் அப்படிங்கிறத முருகனுடைய அடையாளமா, முருகனுடைய உருவமே இல்லைன்னா கூட வேலை வந்து வச்சு வணங்கக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்கு. நீங்கள் காரு வண்டியிலலாம் கூட வேல் ஸ்டிக்கர் வைப்பாங்க, இல்லைன்னா வேலுடைய இந்த குட்டி வேலை வந்து காருடைய டேஷ்போர்டில் வைக்கிற வழக்கம்லாம் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. இன்னும் வேலுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை நீங்கள் நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மகாபலிபுரம் தாண்டி சாளுவன் குப்பம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப ரொம்ப பழமையான கோயில், பல்லவர் காலத்துக்கு முந்தைய கோயில் அது, சங்க காலத்தை சார்ந்த கோயில் இது அப்படின்னு தொல்பொருள் ஆய்வாளர்கள் வந்து உறுதி செஞ்ச ஒரு கோயில் இது. செங்கலால செய்யப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயிலில் வேற எந்த தெய்வத்துடைய உருவமும் இருக்காது, வெறும் ஒரே ஒரு வேல் மட்டும்தான் இருக்கும். அந்த வேலை வைத்து மட்டுமே வணங்கியிருக்காங்க. அது ஒரு முருகன் கோயில் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வேலையே எவ்வளோ வெரைட்டிஸ்ல வந்து தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த வேலுடைய பெயர் ஏந்திலை. அதாவது இந்த வேலு அமைப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமான இலை வடிவமைப்போடு இருக்கும். அதனால இதுக்கு ஏந்திலை வேல் அப்படிங்கிற பேர். அதே மாதிரி இந்த வேலுடைய பெயர் சிறு இலை வேல். அதாவது அது பெரிய இலை, இது சின்ன சைஸ் இலை, அதனால இதுக்கு சிறு இலை வேல் அப்படிங்கிறது பேர். இதே மாதிரி பூந்தலை வேல் அப்படிங்கிற ஒரு வேல் இருக்கு. அதோடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா பூ மாதிரியே இருக்கும் அதோடைய தலை அமைப்பு. இப்படி பல வெரைட்டிஸ்ல வேல் அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு வேல் எதுன்னா சுடரிலை வேல் அப்படிங்கிற அந்த வேல் தான். இந்த சுடரிலை வேல் தான் முருகன் தன்னுடைய கையில வச்சிருப்பார். அதாவது பார்க்கறதுக்கு ஒரு விளக்குல இருந்து எரியக்கூடிய விளக்கின் ஒளி சுடர் மாதிரி இந்த வேலுடைய தலை அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுக்கு சுடரிலை வேல் அப்படிங்கிறது பேர். அடுத்தது ரெட்டை கருவீட்டி அப்படிங்கிற இன்னொரு ஆயுதத்தை வந்து தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு அப்படியே டியூன் ஆஃப் ஒர்க் மாதிரி இருக்கும். இதுவும் ரொம்ப பழங்காலத்துல இருந்தே நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்படி பல ஈட்டி வகைகளை வந்து தமிழர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வேல் ஈட்டி மாதிரியே தமிழர்கள் பயன்படுத்தின இன்னொரு முக்கியமான ஆயுதம் எது அப்படின்னா ட்ரைடன்ட், திரிசூலம். இன்றைக்கும் நீங்கள் அம்மன் கோயில்களில், சிவன் கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திரிசூலம் அப்படிங்கிறத வச்சுருப்பாங்க. குறிப்பாக அம்மன் கோயில்களில் அதிகமாக இந்த திரிசூலம் அப்படிங்கிறது இருக்கும். தமிழர்களுடைய மிக தொன்மையான பெண் கடவுள் யார் அப்படின்னா கொற்றவை. இந்த கொற்றவையுடைய கையில் ரொம்ப தொன்மையான காலத்திலிருந்தே திரிசூலம் அப்படிங்கிறத தான் நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். அதுதான் இன்றைக்கும் அம்மன் வழிபாடுகளில் அப்படியே தொன்று தொட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த திரிசூலத்திலையுமே வெவ்வேறு டிசைன்ஸில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது சென்டராக இருக்கிறது சுடர்வேல் மாதிரி இருக்கும், சைடில் வந்து வளைஞ்சிருக்கிற மாதிரியான டிசைன்ஸ்லலாம் கூட இந்த திரிசூலம்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அப்படி உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு சூலத்துக்கும் ஒவ்வொரு வகையான பெயர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு திரிசூலத்தில் இருக்கக்கூடிய அந்த மூணு ஷார்ப்பான பகுதியுமே வேல் மாதிரியான அமைப்பில் இருந்ததுன்னா அதுக்கு இலைதலை சூலம் அப்படிங்கிறது பேரா இருந்திருக்கு, இல்லைன்னா முத்தலை வேல் அப்படிங்கிற பேருங்கிறது இருந்திருக்கு. அதுவே வேல் மாதிரி இல்லாம ஷார்ப்பா ஆணி மாதிரி இருந்தது அப்படின்னா அதுக்கு முத்தலை கழு அப்படிங்கிற பேருங்கிறது இருந்திருக்கு. கழுவேற்றம் அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷார்ப்பான ஒரு கடப்பாறை மாதிரியான ஒரு இதுல மனிதர்களை அப்படியே ஆசனத்தோட உட்கார வச்சிருவாங்க. அதே மாதிரி தான் இந்த சூலத்தின் அமைப்பும் இருக்கு அப்படிங்கிறதுனால இதுக்கு முத்தலை கழு அப்படிங்கிற பேருங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரியான முத்தலை கழு அப்படிங்கிறது ஆதிச்சநல்லூர்ல இருந்து கிடைக்கப்பட்ட ஆயுதங்களுடைய பட்டியலில் நீங்க பார்க்க முடியும். இதே மாதிரி நீளமா அந்த திரிசூலம் அப்படிங்கிறது இருக்கும். ஆதிச்சநல்லூர்ல நமக்கு கிடைத்த ஆயுதங்கள்ல இதே மாதிரி பல ஆயுதங்கள் இருக்கு. வாள்களே வெவ்வேறு வெரைட்டியில இருக்கு, ஈட்டி வெவ்வேறு வெரைட்டியில இருக்கு, வேல் வித்தியாசமான வேல்கள் இருக்கு. இது எல்லாமே ஆதிச்சநல்லூர்ல கிடைச்சது. அதாவது இரும்பின் தொன்மைங்கிறது தமிழர்கள் கிட்ட இருந்து தான் தொடங்கணும் அப்படிங்கிறத உறுதி செய்த பல தொல்பொருள் ஆய்வுகள்ல ஆதிச்சநல்லூர் முக்கியமான ஒன்று. அதுல இருந்து கிடைக்கப்பெற்ற பொருட்கள்ல இந்த ஆயுதங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா எப்போவோ நம்ம இரும்பு செய்ய பழகிட்டோம், அதை வச்சு ஆயுதங்கள் செய்ய பழகிட்டோம், அந்த ஆயுதங்களை இப்படி வித்தியாச வித்தியாசமா வெரைட்டி வெரைட்டியா செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். இரும்பின் தொன்மைங்கிறது எவ்வளவு பழமையானது, தமிழர்கள் இரும்பை எப்போவோ கண்டுபிடிச்சிட்டாங்க, அதோடைய தொன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத இரும்பின் வரலாறுன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய தெரிய வரும். இந்த வேலுக்கு அடுத்து தமிழர்கள் பயன்படுத்தின மிக முக்கியமான இன்னொரு ஆயுதம் எது அப்படின்னா வில்லும் அம்பும் தான்.
தமிழர்களுக்கு அது ரொம்ப முக்கியமான ஆயுதமாக இருந்திருக்கு. அதனால தான் மூவேந்தர்களில் ஒருத்தரான சேர மன்னர் வந்து அவங்களுடைய கொடியிலேயே வில் அம்பு அப்படிங்கிறத வச்சுருந்தாங்க. இந்த வில் அம்பு டெக்னாலஜிலையுமே அவ்வளோ தூரம் மெனக்கெட்டிருக்காங்க. அம்பு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்புடைய தன்மை என்ன, எதுக்காக அந்த அம்பு பயன்படுத்தப்படுது, அந்த அம்பு எவ்வளோ தூரம் பயணிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி எப்படி டிசைன் பண்ணணும்னு ஒவ்வொன்றுமே கவனிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் வில்லை உருவாக்குறதுக்கும் பயங்கரமாக வந்து மெனக்கெட்டிருக்காங்க. வல்வில் ஓரி அப்படிங்கிற ஒரு மன்னர் இருந்தார். வல்வில் அப்படிங்கிறது என்னன்னா ரொம்ப வலிமையான ஒரு will. Maybe அது வந்து இரும்பால் செய்யப்பட்ட வில்லா கூட இருந்திருக்கலாம். அந்த வில்லை எடுத்து நாணல் பூட்டி அம்பு விடுற அளவுக்கு பலம் வாய்ந்தவன் ஓரி அப்படிங்கிறத அந்த வல்வில் ஓரி அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இப்படி வல்வில்ங்கிறதுல இருந்து நம்ம வில்லுங்கிறத ரொம்ப வலிமையாக உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இந்த வில்லுலையுமே எப்படி நம்ம வேலில் பல டைப்ஸ் இருந்தது, அதே மாதிரி ஈட்டியில் பல டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தோமோ அதே மாதிரி வில்லுலையுமே பல டைப்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. இதற்கடுத்து தமிழர்கள் பயன்படுத்தின இன்னொரு ஆயுதம்ங்கிறது வாள். வாள்லேயே எவ்வளோ வெரைட்டி, எக்கச்சக்கமான வெரைட்டி. கூன்வாள், கத்திவாள், கைப்பிடிவாள், உடைவாள், பிடிவாள், படைவாள், அதே மாதிரி குறும்பிடின்னு ஏகப்பட்ட வாள் வகைகளை வந்து தமிழர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா கூன்வாள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கூன் விழுந்த மாதிரி வளைஞ்சிருக்கும். இப்படி வளைந்த வாளை வந்து தமிழர்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அதுதான் வீசுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி சேரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மின்னல் வெட்டுற மாதிரியான வாள் அமைப்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மின்னல் வெட்டுற மாதிரியான வாள் அமைப்பை சேரர்களுக்கு அப்புறமா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆட்சி செஞ்ச நாயர்கள் வரைக்குமே பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி வெவ்வேறு வித்தியாசமான வாள்கள் இருந்ததுலேயே அதில் ரொம்ப முக்கியமான அழகான ஒரு வாள் எது அப்படின்னா சுருள் வாள், உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு சாட்டை மாதிரி இருக்கும், சுருண்டும் நிற்கும். ஆனால் அது ஒரு வாள், ரெண்டு பக்கமும் ஷார்ப் இருக்கும். தூக்கி வீசினாங்கன்னா எதிரியோட கழுத்தே காலி. அப்படி ஒரு வாளை உருவாக்கி அந்த வாள் வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்குன்னே ஒரு கலையை வந்து உருவாக்கியிருந்தாங்க தமிழர்கள். அந்த அளவுக்கு வெப்பன்ஸ் மேக்கிங்கில், போர்க்கலையில் நம்ம அவ்வளோ சிறந்தவர்களாக இருந்திருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு சிறந்தவர்களாக இருந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அழகான ஒரு வெப்பன் வந்து இன்றைக்குமே சான்றாக இருக்குது. அதுதான் வளரி. வளரியை ரொம்ப தொன்மையான காலத்துல இருந்து, அதாவது சங்க இலக்கிய பாடல்கள்லேயே நமக்கு அதற்கான குறிப்புகள் இருக்குது. அங்கே இருந்து ஆங்கிலேயர்கள் காலகட்டம் வரைக்கும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இன்றைக்கும் மதுரையில் அழகர் வந்து ஆற்றுல இறங்க போவார்ல, அப்படி அவர் ஆற்றுல இறங்க போகும்போது கையில் வளரி எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரி தான் இன்னைக்கும் வழிபடுறது வழக்கம். அந்த அளவுக்கு வளரி நமக்கு மிக முக்கியமான ஒரு ஆயுதம். வழக்கமாக ஆஸ்திரேலியன் அபோஜனல்ஸ் பார்த்தீங்கன்னா மரத்தில் செஞ்சுருப்பாங்க, பூமராங்னு சொல்லுவாங்க. அது விட்டால் திரும்ப வரும். இன்றைக்கி பிளாஸ்டிக்லலாம் கூட வந்துருச்சு. ஆனால் இரும்புல தமிழர்கள் செஞ்சுருக்காங்க. அந்த இரும்புல செஞ்ச வளரிங்கிறது திரும்ப வந்துருக்கு. அந்த டைமென்ஷன்ஸுங்கிறது எவ்வளோ துல்லியமாக இருந்தால் இப்படி இரும்புல செஞ்சதும் திரும்ப வர்ற அளவுக்கு அது இருந்திருக்கும்.
மிரட்டலாக இருக்குல்ல. இந்த வளரியை பார்த்து ஆங்கிலேயர்கள் இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஆயுதம், இந்த ஆயுதங்கள் வந்து நம்ம படைக்கே வந்து பயங்கரமான பயத்தை உருவாக்குது, பலவீனப்படுத்துது அப்படிங்கிற குறிப்புகள்லாம் எழுதியிருக்காங்க. இந்த வளரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்க நமக்கு எதிராக புரட்சி செய்வாங்கன்னு சொல்லி வளரியை தடை பண்ணுற அளவுக்கு ஆங்கிலேயர்கள் போனாங்கன்னா அந்த ஆயுதம் எந்த அளவுக்கு வலிமையான ஒன்றா இருந்திருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்கலாம். இது எல்லா ஆயுதத்தையும் விட இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்பெஷலைட் ஆயுதம் இருக்குது. அந்த ஆயுதம் இன்னைக்கும் பலரை வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. சினிமாவில் முக்கியமான ஒரு கேரக்டராக அந்த ஆயுதம் வந்து இன்னைக்கு இருக்கு. அதுதான் அருவாள். அரிவாள் அப்படிங்கிறது தமிழர்களுடைய தொன்மையான ஆயுதங்கள்ல ஒன்று. கருப்பசாமி, ஐயனார் மாதிரி மக்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே இந்த ஆயுதத்தை தான் கையில் வந்து வச்சுருப்பாங்க. எப்படி வேல் வந்து தமிழர்களுக்கு தொன்மையான ஒன்றும், அதே மாதிரி அருவாளும் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒன்று. இந்த அருவாளே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. வீச்சு அருவா, கதிர் அருவாள்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அப்படிங்கிறது இருக்குது. இவ்வளோ வெரைட்டிஸில் இருக்கக்கூடிய இந்த அருவாளை திருப்பாச்சி அருவா தான்ப்பா ரொம்ப ஃபேமஸ்ஸு, அங்கே செய்கிற அருவா தான் தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது திருப்பாச்சி ஊர் இல்லை, திருப்பாச்சேத்தி அப்படிங்கிறது தான் அந்த ஊருடைய பேர். அந்த ஊரில் செய்கிற அருவா தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான அருவா அப்படிங்கிற பேர் எடுத்துருச்சு. ஆனால் அப்படி ஏன் ஒரு பேர் எடுத்ததுங்கிறதுக்கு பின்னாடி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இன்னொரு நாள் அருவாளுடைய வரலாறை பற்றி டீட்டெயிலாக பார்க்கும்போது நம்ம பார்த்துடலாம். இந்த ஆயுதங்கள்லாம் சொல்லும்போதே நிறைய ஆயுதங்களை படிக்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வளரிலாம் படிக்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த வளரி பற்றி, அருவாள் பற்றி, அதே மாதிரி வேல் பற்றி, இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு வாட்டி தனித்தனியாக ஒவ்வொரு எபிசோடாக எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் நம்ம பார்ப்போம். சரியா? சரி, ஓகே பிக் பாஸ், தமிழர்களின் ஆயுதங்களை பற்றி நம்ம பார்த்தது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா மறந்துடாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் நிறைய பேருக்கு போய் சேரும். ஓகே, அடுத்து இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.